Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக Udachu oothina mutta Kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அஞ்சு முட்டை போட்டு வைக்க போகிறோம். அதுக்கு இந்த அளவுக்கு போட்டால் போதும். ஒரு மூணு தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு கொர கொரப்பாக ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக சூடானதும் தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடை வந்து நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வெங்காயம் அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் தக்காளியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே அதில் தக்காளி சேர்த்துருக்கோம், சேர்க்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பீஸ் இருந்தது அதனால சேர்த்தேன். இப்போ இதளவுக்கு ஓரளவுக்கு நமக்கு வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் இது வந்து ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்பு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கண்ணாடி பதத்துக்கு வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு கொஞ்சமாக இஞ்சி பூண்டை வந்து இடித்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மசாலா மல்லித்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஒன்றேகால் ஸ்பூனும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி, அந்த சீரகம், மிளகு, சோம்பு போட்ட அந்த விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அஞ்சு முட்டையை வந்து இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம உடச்சி சேர்த்துக்க போகிறோம். ஒன்றா இது வந்து அவிச்சு சேர்த்ததை விட இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃப்ளேவருக்கு கறி மசால் பொடி சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு ஒரு முட்டையாக வந்து நம்ம உடச்சி உடச்சி இதில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஸோ இந்த முட்டை வந்து இந்த ஆரம்பத்திலே இது கொஞ்சம் வேகிறதுனால நல்லா மசாலா வந்து இந்த முட்டையில் வந்து இறங்கி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ என்ன Kuzhambu பண்ணுறதுன்னு தெரியாத டைமில் வந்து ஒரு நாலு முட்டை இருந்தால் மட்டும் போதும், நம்ம இந்த Kuzhambu பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, காய் எதுவும் தேவை வச்சு சாப்பிடணுன்றது கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிட்டா சூப்பரான Udachu oothuna mutta Kulambu நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank.